சப்போஸ் நம்ம வீட்டில் வந்து நிறைய கண்திருஷ்டி இருக்குங்க, எங்கள் வீடு நாங்கள் இப்போ தான் ரெனோவேட் பண்ணோம், புதுசாக பெயிண்ட் அடித்தோம், இல்லை வீட்டில் புது பொருள் வாங்கினோம், ஆனால் இந்த மாதிரி யாராவது புதுசாக ஆள் வந்தோடனே கண்ணு படுது எங்களுக்கு, எங்கள் வீட்டில் இவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவங்க வந்துட்டு போனாலே எங்கள் வீட்டில் எங்களுக்கு ஆக மாட்டேங்குதுங்க, உடம்பு ஏதாவது படுத்தி எடுக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அவங்க கண்ணு பட்டாலே எங்களுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்களே. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களோ, கெட்ட எண்ணங்கள் தானே எனர்ஜின்னு சொல்கிறோம், எண்ணங்கள் தானே நெகட்டிவிட்டின்னு சொல்கிறோம். அப்போது கெட்ட எண்ணம் கொண்ட அந்த நெகட்டிவ் என்டிட்டி நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு ஈஸியான மெத்தட். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இது பிளாக் டர்மலின். இந்த பிளாக் டர்மலினை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ பேசியிருக்கேன். பட் இந்த பிளாக் டர்மலின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நீட் நீட்டாக ஒரு வேர் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரிஜினல் கல் வந்து இப்படி வேர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இது வந்து இப்படி கோடு கோடாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு கோடு போட்ட மாதிரி கோடு கோடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் பிளாக் டர்மலின். இது ரா ஸ்டோன். இந்த ரா ஸ்டோனை என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டு வரவேற்பு அறை இருக்கும் இல்லையா, என்ட்ரன்ஸில், அங்கே வச்சுருங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், வெறும்னு வச்சாலே போதும். அப்போது கெட்ட எண்ணம் கொண்டவங்களை கூட உள்ளே நெருங்க விடாது. அதே மாதிரி கெட்ட எனர்ஜிஸ், நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட வீட்டுக்குள்ளே வரவிடாது.